Surya kanguvaa அப்படிங்கிற ஒரு படம் நடிச்சு முடிச்சிட்டாருங்க. இந்த kanguvaa படத்தோட டைரக்டர் யாருன்னா சிறுத்தை சிவா. அஜித்தை வச்சு இந்த விஸ்வாசம் அப்படிங்கிற படம்லாம் எடுத்திருந்தாரு. அதே சிறுத்தை சிவா தான் Surya வை வச்சு kanguvaa அப்படிங்கிற ஒரு படத்தோட ஃபுல்லா டைரக்ஷன் பண்ணி முடிச்சிட்டார். அந்த kanguvaa படத்தோட டீசர் இன்னைக்கு நாலரை மணிக்கு ரிலீஸ் ஆகுதுங்க. படத்தோட டீசர் எப்படி இருந்துச்சுன்னு சொல்றதுக்கு முன்னால, Surya ரெண்டாயிரத்தி இருபதுல சூரரை போற்று அப்படிங்கிற ஒரு படம் நடிச்சிருந்தாரு. அந்த சூரரை போற்று படத்துக்காக Surya வுக்கு தேசிய விருதுலாம் கிடைச்சிருந்துச்சு. சூப்பரான படம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதுக்கு அடுத்த வருஷமே ஜெய் பீம் அப்படிங்கிற ஒரு படம் நடிச்சிருந்தாரு. அட்வொகேட்டா Surya நடிச்சிருந்தாரு, வக் வக்கீலா. அந்த படத்துலையும் Surya வுக்கு நிறைய அவார்டு கிடைச்சது. இந்த kanguvaa படம் மட்டும் ஹிட் ஆயிடுச்சுன்னா Surya வுக்கு ஹாட்ரிக் வெற்றி தான். Surya வை கையிலே பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு ஹிட்டு. சரி, இப்படி இருக்கும் பொழுது Surya வோட இந்த kanguvaa படம் மொத்தம் முப்பத்தெட்டு லாங்குவேஜில் முப்பத்தெட்டு மொழிகளில் ரிலீஸ் ஆக போகுது. இந்த kanguvaa படம் தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி, மலையாளம், கன்னடம், தெலுங்கு அப்படின்னு தெரிக்க போகுது. சரி, இந்த kanguvaa படத்துல Surya மொத்தம் பத்து கெட்டப்ல நடிச்சிருக்காரு. ஒன்று ரெண்டு இல்லைங்க, பத்து கெட்டப்பு. இந்த kanguvaa படத்தோட ஒரு பாதி படம் எங்க எங்க மேக் பண்ணியிருக்காங்கன்னா, எந்த இடத்துல? சென்னை, மும்பை, அதுக்கப்புறம் ஹைதராபாத். கிளைமேக்ஸ்லாம் ஹைதராபாத்தில் தான் எடுத்தாங்க இந்த kanguvaa படத்தோட கிளைமேக்ஸ். நிறைய செலவு பண்ணியிருக்காங்க இந்த kanguvaa படத்துக்காக. இந்த kanguvaa படத்தோட ஹீரோயின் யாருன்னா இந்த பாலிவுட் படிகை பாலிவுட் நடிகை திஷால் படோனி அப்படிங்கிறவங்க. இந்த படத்தோட டீசர் எப்படி இருந்துச்சுன்னா, உண்மையிலே சொல்ல போனா Surya மட்டும்தான் பார்க்கறதுக்கு நல்லா இருந்தாரு. மற்றபடி அந்த மேக்கிங் சீன்ஸ்லாம் இருக்குல்ல, அது ரொம்ப மொக்கையாக தான் இருந்துச்சு. படத்தோட திரைக்கதை நல்லா இருந்துச்சுன்னா இந்த படம் ஹிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அவார்டு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தவிர்த்து டீசர் சொல்றபடி அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் பாகுபலி அளவுக்கு இந்த kanguvaa படத்தை வந்து பாகுபலி அளவுக்கு பெருமைப்படுத்தி பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் டீசர் அந்த அளவுக்கு பார்க்குற மாதிரி இல்லை. போஸ்டர்லாம் சூப்பராக இருந்துச்சு, Surya வோட போஸ்டர்லாம். இந்த படத்தோ இந்த படம் மட்டும் முப்பத்தெட்டு லாங்குவேஜில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. நிறைய செலவு பண்ணியிருக்காங்க இந்த படத்துக்காக. பார்க்கலாம் kanguvaa படம் எப்படி இருக்குதுன்னு.